Hi friends, welcome to non stop cooking. இன்றைக்கி நம்ம செய்ய போகிற ரெசிபி சைவ மீன் வறுவல் தான் செய்ய போகிறோம். இது வந்து புரட்டாசி மாதத்தில் நம்மளால் நான்வெஜ்ஜு சாப்பிட முடியாது. அந்த நான்வெஜ்ஜு பிரியருக்கோசரம் நம்ம இது போல் சைவ மீன் வறுவல் செய்ய போகிறோம். அது வந்து நம்ம இந்த வாழைக்காய் வச்சு தான் செய்ய போகிறோம். வாங்க இது நம்ம எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம். இது போல் வந்து நம்ம இந்த வாழைக்காய் வந்து நல்லா தோல் எடுத்துட்டு இது போல் சைடாக வச்சு நம்ம கட் பண்ணிக்கணும். இது போல் கட் பண்ணணும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா சைடில் வச்சு நேர் நேராக கட் பண்ணாமல் சைடில் வச்சு கட் பண்ணணும். இது வந்து இப்படி கிராஸாக நல்லா கட் கட் பண்ணிவிட்டு சென்டரில் வந்து இந்த போல் நம்ம கொஞ்சம் கட் பண்ணி எடுத்துடணும். இப்போது நம்ம எல்லா வாழைக்காவையும் இது போல் கட் பண்ணிவிட்டு இது சென்டரில் வந்து நம்ம கொஞ்சமாக கட் பண்ணி இது மாதிரி எடுத்துடணும். இது மாதிரி இருந்தால் தான் நம்மளுக்கு நல்லா ஃபிஷ்ஷு மாதிரி தெரியும் பார்க்குறதுக்கு. எல்லா காயும் நம்ம கட் பண்ணிவிட்டு இதை வந்து நம்ம நல்லா தண்ணியில் போட்டு வச்சுக்கணும். இப்போ வந்து நம்ம ஒரு பேனில் தண்ணி நல்லா கொதிக்க வச்சுட்டு இந்த கட் பண்ண வாழைக்காவெல்லாம் இதில் போட்டுக்கலாம். போட்டு இது ஒரு ரெண்டு நிமிஷம் இந்த தண்ணியிலே அப்படியே கொஞ்சம் கொதி வரணும். ரெண்டு நிமிஷம் ஆனதுக்கப்புறம் நம்ம எடுத்துடலாம். இதை அதிகமாக போடக்கூடாது. இது வந்து ரெண்டு நிமிஷம் ஆகணும். ரெண்டு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். இப்போது இந்த வாழைக்காய் வறுவலுக்கு வந்து ஒரு மசாலா ஒன்று ரெடி பண்ணிக்கலாம். இதில் வந்து ஒரு டீஸ்பூன் மிளகாய் பொடி, ஒரு டீஸ்பூன் மைதா, ஒரு டீஸ்பூன் அரிசி மாவு, ஒரு டீஸ்பூன் கடலை மாவு, கொஞ்சமாக மஞ்சள் பொடி. இது எல்லாம் நம்ம இதில் ஒன்றா போட்டுக்கலாம். தேவையான அளவு சால்ட்டு. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா ஒன்றா பிசைஞ்சிக்கணும். இதுக்கு கொஞ்சமாக தண்ணி விட்டு நம்ம நல்லா குழச்சிக்கலாம். இப்போது இது போல் நல்லா குழச்சிக்கணும். இப்போ ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு இந்த வாழைக்காய். இதை நம்ம ஆஃப் பண்ணிவிட்டு இதை எடுத்துடலாம். இப்போது இந்த வாழைக்காவெல்லாம் நம்ம இந்த இதில் வச்சு நம்ம நல்லா இப்படி ஒரு ஒரு பக்கமும் திருப்பி போட்டு நல்லா இதில் அந்த விழுதெல்லாம் படுற மாதிரி ரெடி பண்ணிடலாம். இந்த மசாலாலாம் எல்லா இடமும் பரவுற மாதிரி நல்லா பெசரி வச்சிடலாம். இப்போ இது போல் நல்லா நம்ம பெசரி வச்சுட்டு இந்த மசாலாவில் ஒரு அரை மணி நேரத்துக்கு இது இப்படியே விட்டுடலாம். கொஞ்சம் நல்லா ஊறட்டும் இது. இப்போ நம்ம ஒரு தோசை கல் வச்சுட்டு அதில் நல்லா நம்ம இதில் எண்ணெய் விட்டுக்கணும்.
இப்போ வந்து இது போல் நல்லா அந்த எண்ணெயில் இந்த வாழைக்காவை போட்டுடலாம். இது நல்லா அப்படியே நல்லா முருகலாக ஆகணும். இப்போ நம்ம எல்லாம் ஒன்று ஒன்றா திருப்பி போடலாம். பாருங்கள், நல்ல ஒரு மீன் வறுவல் மாதிரியே இருக்குது பாருங்கள். சூப்பரான ஒரு சைவ மீன் வறுவல் ரெடி ஆகுது பாருங்கள். ஒன்று ஒன்று நல்லா அழகாக திருப்பி விட்டுக்கலாம். நல்லா எண்ணெயில் முருகலாக எப்படி வந்து வருது பாருங்கள். இப்போ சைவ மீன் வறுவல் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். நம்ம மீன் வறுவல் மாதிரியே இருக்குது. இது வாழைக்காயில் தான் செஞ்சோன்னா நம்ப மாட்டாங்க. இதே போல் மெத்தடில் நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு இது எப்படி இருக்குன்ட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.